Praise the Lord to all. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையிலும் கூட நாம் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. வேதம் இப்படியாய் சொல்கிறது, அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நாம் அவர் நல்லவர் என்பதை நாம் எப்படி ருசித்து பார்க்க முடியும்? வேதத்தை வாசிக்கும் போது, தேவ ஊழியர்கள் சொல்றதை கேட்கும் போது, காதுள்ளவன் கேட்க கடவன் என்று வேதம் சொல்கிறது. அதுபோல வேதத்தை வாசிக்கும் போது தேவன் மகிமையானவரா, அவர் மகிமையான காரியங்களை செய்கிறவரா, அவர் மரித்தவரை உயிரோடு எழுப்பினவரா என்று நாம் கேள்விப்படும் போது, நாம் அதை விசுவாசிக்கும் போது நாம் பாக்கியவான்களாயிருப்போம் என்று வேதம் சொல்கிறது. பாக்கியவான்கள் என்றால் என்ன? நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பாக்கியவான்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு ஒரு குறைவுமே இல்லாமல் தேவன் நடத்துவார். ஹல்லேலூயா. நாம் தேவனை நம்புவோம், விசுவாசிப்போம், பாக்கியவான்களாயிருப்போம் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். தேவனுக்கு மகிமை.